ஜனவரி 10, 1947 கொச்சி கேரளாவில் பிறந்தவர் KJ Yesudas. Kattacheri Joseph Yesudas என்ற இயற்பெயர் KJ ஜேசுதாஸாக மாறி நம்மில் இசையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய கர்நாடக இசைக்கலைஞர், புகழ்பெற்ற திரைப்பட பாடகர் KJ Yesudas ஐயா அவர்கள். அப்பா அகஸ்டின் ஜோசப், அம்மா அலைஸ் குட்டி. இவருடைய தாய்மொழி மலையாளம். இருப்பினும் அவருடைய தமிழ் உச்சரிப்பும் பாடும் விதமும் தெய்வீக குரல். அவர் பாடலை கேட்டாலே மெய்மறந்து அழுது உள்ளுக்குள்ளேருந்து ஒரு உணர்வு சுண்டி இழுக்கும். அப்படி ஒரு காந்த குரல். இசை பொதுவாகவே நம்மளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உயிரில் கலந்து உணர்வில் திளைத்து நம்மை ஆசுவாசப்படுத்தும், உற்சாகப்படுத்தும் ஒரு அற்புதம் இசை. பல்வேறு மொழிகளில் பாடும் வல்லமை உள்ளவர். பல மொழிகளில் பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல் பாடி நம்மை மகிழ்வித்தவர். இலகுவாய் பழகி அன்பாய் இருப்பவர். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகள் வாங்கியவர். இரவு நேரங்களில் நிறைய இந்த பாடல்கள்லாம் நம்மளை நிறைய நேரம் தூங்க வச்சுருக்குதுன்னு சொல்லலாம். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, ராஜராஜ சோழன் என்னையாளும் காதல் தேசம் நீதான், பூவே செம்பூவே உன் வாசம் வரும், செந்தாளம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேத்த பூக்கள் ரெண்டு, கண்ணே கலைமானே கண்ணின் மணி என கண்டேன் உன்னை நானே, பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. இப்படி அவருடைய அருமையான அழகான பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது மட்டும் இல்லாமல் பக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு. அதில் ஹரிவராசனத்தை மறக்கவே முடியாது. சுவாமி சரணமையப்பாவுக்கு நிறைய பாடல்கள். இவர் பிறப்பில் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொன்னாலும் கூட எந்த ஒரு மதத்தை சார்ந்தும் அவர் இல்லை. எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடிய அன்பானவர். அதிலும் குறிப்பாக ஐயப்பன் மேலே அவர் வைத்திருந்த பாசம், அவர் வைத்திருந்த பக்தி அவ்வளவு அழகு. இப்படி அவருடைய பாடல்கள் 50,000 பாடல்களை நாம் வாழும் யுகம் வரைய, வாழும் ஜென்மம் வரைய கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அத்தனை அற்புதம், அத்தனை அழகு, அத்தனை சிறப்பு வாய்ந்த பாடல்களை பாடி நம்மை மகிழ்வித்த KJ Yesudas ஐயா அவர்கள் வாழ்க வாழ்க என்று, வளமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம் மக்களை. நன்றி, வணக்கம்.